எங்கள் வீட்டில் 10 கோழிகள் இருக்கிற. அவை எல்லாத்துக்கும் கம்பம்புல் தான் போடுறோம் நாங்கள். காலையில் ஒரு கப்பு, சாயங்காலம் ஒரு கப்பு. எல்லா கோழிகளும் அதை சாப்பிட்டுட்டு பசுந்தீவனங்களை சாப்பிட்டுக்கிடுங்க. அங்கே ஓடி வெளியே அங்கே தோட்டங்களில் போய் மேய்ஞ்சி விடுங்க. இதுகளுக்கு அரிசிகளை நாங்கள் கொடுக்குறதில்ல. அரிசி கொடுத்தா அதுக்கு வெள்ளை கழிச்சல் வரும், ரத்த சோகைங்கிற நோய் வந்து அது முகம் வெளிரி போகும். அதனால் அவை முட்டை இடுறதும் ரொம்ப கம்மியாயிரும். இப்போ எங்கள் வீட்டில் நிறைய முட்டைகள்லாம் விடுது. எங்கள் கோழிகளும் நல்லா சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக இருக்குது. எங்கள் எல்லா கோழிகளும் இப்போ தோட்டங்களில் போய் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. எங்கள் 10 கோழி ஒரு சேவல் இருக்குது எங்கள் வீட்டில். எங்கள் வீட்டில் 100 கோழி குஞ்சு இருந்துச்சு. பையன் ஆடை எடுத்து வச்சுருந்தான். அதில் நிறையா கோழி குஞ்சு சேல்ஸ் ஆகிட்டு இப்போ ஒரு 10 15 கோழி குஞ்சுகள் நிற்குது. அதுகளுக்கு கம்பெனி தீவனங்கள் தான் வைக்கிறோம். அதனால தான் அது நோய் இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. அந்த 30 நாளைக்கு கம்பெனி தீவனங்கள் தான் வைக்கிறோம். 15 நாளையிலேருந்து நம்ம கம்பமுல்லையும் சேர்த்து அரைச்சி அதுக்கு கொடுத்துக்கலாம். அதுவே நல்லாயிருக்கும். அது அரிசி இதுவெல்லாம் நம்ம அரிசிகளும் கொடுக்கக்கூடாது.